நாங்கள் இரண்டு சகோதரிகள் மட்டுமே. என் அக்கா ராணிக்கு திருமணமாகும்போது எனக்கு இருபத்தி ஒரு வயது. எங்களுக்கிடையே வயது வித்தியாசம் அதிகம். ஆனாலும் அக்கா மட்டும்தான் எனக்கு ஒரே சகோதரி. திருமணத்தின் போது நான் அழுது அழுது மிகவும் வருந்தினேன். என் அக்கா விடைபெறும் போது என் அத்தான் என்னை தன் அருகில் அமர வைத்து என் கையை பிடித்து அன்புடன், வாணி, நீ அழுவதற்கு என்ன இருக்கிறது? மனைவியின் சகோதரி வீட்டம்மா மாதிரிதான். அதனால் நீ எப்போது வேண்டுமானாலும் எங்கள் வீட்டிற்கு வரலாம் என்று சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அக்கா திருமணம் செய்து கொண்டு வேறு ஊருக்கு போனாள். அப்போது அத்தான், நீ உன் சகோதரியை பார்க்க வரும்போதெல்லாம் நான் உனக்கு என் நகரத்தை சுற்றி காட்டுவேன் என்றார். அக்கா விடை பெற்று சென்று விட்டாள். ஆனால் நான் எப்போது என் அக்கா வீட்டிற்கு சென்று சந்தோஷமாக இருப்பேன் என்ற ஆசை என் மனதில் தோன்றியது. அக்காவுக்கு திருமணமாகி ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் என்னால் அவளது நகரத்திற்கு செல்ல முடியவில்லை. ஒரு வருடம் கழித்து அக்கா எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தாள். சண்முகம் அத்தானும் அவளுடன் வந்திருந்தார். அவர் மிகவும் நல்லவர் மற்றும் அன்பாக பேசுபவர். அவர் எங்கள் வீட்டில் இருந்தவரை எப்போதும் என் பின்னாலேயே இருந்து என்னை கவனித்து கொண்டார். எனக்காக நிறைய பரிசுகளையும் கொண்டு வந்திருந்தார். எனக்கு சகோதரன் இல்லாததால் அவர் மீது எனக்கு பாசம் அதிகரித்தது. ஒரு வாரம் எங்களுடன் தங்கிவிட்டு அக்கா மீண்டும் தன் மாமியார் வீட்டிற்கு சென்று விட்டாள். இரண்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அக்காவிடமிருந்து போன் வந்தது. அவள் கர்ப்பமாக இருப்பதாக கூறினாள். அதை கேட்டு நானும் அம்மாவும் அப்பாவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். பல நாட்களுக்கு பிறகு எங்கள் வீட்டிற்கு இப்படி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருந்தது. ஆனால் அக்கா மிகவும் கவலையுடன் இருந்தாள். அவள் அம்மாவிடம் இந்த நிலையில் தன்னால் தனியாக மற்றொரு நகரத்தில் இருக்க முடியாது என்றும் அவளுக்கு அதிக வாந்தி மற்றும் மயக்கம் வருவதாகவும் மருத்துவர் ஓய்வெடுக்க சொன்னதாகவும் கூறினாள். இதை கேட்ட அம்மா மிகவும் கவலைப்பட்டாள். என் அக்கா என்றால் அம்மாவுக்கு உயிர். அம்மா அவளை எங்கள் வீட்டிற்கு வந்து தங்கும்படி சொன்னாள். அவள் சொன்னாள், சண்முகம் அவளை தனியாக அனுப்ப தயாராக இல்லை. மருத்துவர் நீண்ட பயணத்தை தவிர்க்க சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அக்கா வந்தாலும் சண்முகம் அத்தானுக்கும் அவர் அப்பாவுக்கும் நிறைய தொந்தரவுகள் ஏற்படும். மேலும் இது ஒன்று அல்லது இரண்டு மாதங்கள் அல்ல, இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்கின்றன. அக்கா சொன்னதை கேட்டதும் அம்மா, நீ கவலைப்படாதே, நீ கவலைப்படாதே, நான் வாணியை உன்னிடம் அனுப்பி வைக்கிறேன். அவளுடைய வருகையால் நீயும் மகிழ்ச்சியாக இருப்பாய். அவளும் உன் வீட்டு வேலைகளில் உதவுவாள் என்று சொன்னார். அம்மா சொன்னதை கேட்டு அக்கா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். வாணியை தனியாக அனுப்பாதீர்கள், நான் சண்முகத்திடம் அவளை அழைத்து வர சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னாள். நான் எப்போதிலிருந்தும் இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தேன். இதற்காக பல முறை இறைவனிடம் வேண்டியிருக்கிறேன். அதனால் மகிழ்ச்சியாக உடனே என் சாமான்களை கட்டிக்கொண்டேன். சித்தியாக போகும் மகிழ்ச்சி தனிப்பட்டது. மூன்று நாட்கள் கழித்து அத்தான் என்னை அழைத்துச் செல்ல வந்தார்.
நானும் அவருடன் நகரத்திற்கு வந்தேன். அக்கா வீட்டில் மாமனாரும் அத்தானும் மட்டுமே இருந்தார்கள். அதனால் நான் அங்கே தங்குவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த தொந்தரவும் இல்லை. என்னை பார்த்ததும் அக்கா மிகவும் சந்தோஷப்பட்டாள். அவள் ஏற்கனவே எனக்கு பிடித்த உணவை சமைத்து வைத்திருந்தாள். எனக்கு தங்குவதற்கு தன் அறைக்கு எதிரில் இருந்த அறையையும் கொடுத்தாள். அக்கா மதியம் ஒரு மணிக்கு அவள் மாமனாரை வணங்குவதற்காக நான் அவர் அறைக்கு சென்றபோது அவரது மனநிலை சற்று விசித்திரமாக இருந்தது. அவர் படுக்கையில் கிடந்த ஒரு நோயாளி. என்னை பார்த்ததும் விசித்திரமான விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தார். அவர் சொன்னது எதுவும் எனக்கு புரியவில்லை. என் கையை பிடித்து கொண்டு அக்கா என்னை வெளியே அழைத்து வந்து, என் மாமனார் பல வருடங்களாக நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர் பெரும்பாலும் மெதுவாக தான் பேசுவார். இனி அவர் அறைக்கு செல்ல வேண்டியதில்லை என்று கூறினார். அக்கா திருமணத்திற்கும் மாமனார் வரவில்லை. மாமனாரை நான் முதல் முறையாக சந்தித்தேன். உண்மையில் அவரை பார்த்து நான் மிகவும் பயந்து போனேன். நான் அக்கா வீட்டிற்கு வந்து மூன்று நாட்கள் ஆகியிருந்தன. மீண்டும் அவர் அறைக்கு செல்லவில்லை. அத்தான் என்னை நன்றாக பார்த்து கொண்டார். அக்கா உடல்நிலை சரியில்லாததால் அவர் பெரும்பாலும் தனியாக படுத்திருந்தார். நான் வீட்டை பார்த்து கொண்டேன். ஆனால் ஒரு நாள் இரவு உணவுக்கு பிறகு சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு நான் என் அறைக்கு வந்தேன். குளித்துவிட்டு படுக்கலாம் என்று நினைத்தேன். வெயில் அதிகமாக இருந்ததால் எனக்கு வேர்வை இருந்தது. குளிப்பதற்காக என் அறையில் இருந்த குளியலறைக்கு சென்றபோது சிறிது நேரத்தில் யாரோ என்னை பார்ப்பது போல் உணர்ந்தேன். முதலில் அது என் சகோதரியாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் திடீரென என் பார்வை ஜன்னலின் மீது பட்டபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். அங்கு ஏதோ ஒரு நிழல் தெரிந்தது. யாரோ ஒளிந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு உறுதியானது. இந்த விஷயம் என்னை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. நான் அவசரமாக குளித்து முடித்துவிட்டு அறையிலிருந்து ஓடி வெளியே வந்தேன். நான் என் அக்கா அறைக்கு சென்றபோது அங்கே அக்காளும் அவள் கணவரும் இருந்தார்கள். நான் அவசரத்தில் அறையின் கதவை பூட்டவும் மறந்துவிட்டேன். இப்போது அவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்த்தபோது எனக்கு வெட்கமாக இருந்தது. அவர் எழுந்து உட்கார்ந்து, உள்ளே வா வாணி, ஏன் வாசலில் நிற்கிறாய் என்று கேட்டார். எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ஜன்னலில் ஒரு நிழல் தெரிந்தது என்பதை நான் அவரிடம் எப்படி சொல்வது? அதனால் நான் ஒரு காரணம் சொல்லி நான் அக்காவிடம் சமைப்பதை பற்றி கேட்க வந்தேன் என்றேன். அக்கா, நீ போய் ஓய்வெடு, மற்ற வேலைகளை எல்லாம் நான் சண்முகத்திடம் சொல்லிக் கொள்கிறேன் என்றாள். நான் என் அறைக்கு திரும்பும் போது என் அக்காவின் மாமனாரை பார்த்தேன். அவர் வெளியே சென்று திரும்பி தனது அறைக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் என்னை மிகவும் வித்தியாசமான கண்களுடன் பார்த்து, நீ மிகவும் அழகாகவும் அப்பாவியாகவும் இருக்கிறாய் என்றார். உன்னை பார்த்துக்கொள், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. அவர் இப்படி சொன்னதை கேட்டும் எனக்கு கோபம் வந்தது. அவர் என்னிடம் இப்படி ஒரு வார்த்தை சொல்வார் என்று என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. நான் பயந்து போய் உடனே என் அறைக்குள் ஓடினேன். இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்தேன். அக்கா சொன்னாள், மாமனார் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், அவர் அறையை விட்டு வெளியே வரமாட்டார் என்று. அப்படியானால் அவர் இவ்வளவு இரவில் வெளியே என்ன செய்து கொண்டிருந்தார்? இது மிகவும் விசித்திரமாக இருந்தது.
நான் மிகவும் கவலையாக இருந்தேன். ஜன்னலில் நான் பார்த்தது எனது பிரம்மையா அல்லது உண்மையா? யாராவது என்னை பார்த்து கொண்டிருந்தார்களா? ஒருவேளை அவர் அக்கா மாமனாராக இருப்பாரோ? இந்த கேள்வி என்னுள்ளே என்னை மிகவும் தொந்தரவு செய்ததால் என் இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டியிருந்தது. அடுத்த நாள் காலை அத்தான் அலுவலகத்திற்கு கிளம்பும் போது, வாணி, நான் மாலையில் சீக்கிரம் வந்து உன்னை ஷாப்பிங்கிற்கு அழைத்து செல்கிறேன், நீ மாலையில் தயாராக இரு என்று சொன்னார். இப்படி சொல்லிக்கொண்டே திடீரென்று என் அருகில் வந்து அலுவலகத்திற்கு சென்றார். கையால் நான் அதிர்ச்சியடைந்தேன். அக்கா பின்னால் நின்று கொண்டிருந்தாள். சண்முகம் உன்னை மிகவும் நேசிக்கிறார், நீயும் அவரை கவனித்துக் கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் இந்த நாட்களில் என்னால் அவரை கவனித்துக் கொள்ள முடியவில்லை, அவர் மிகவும் சோர்வாக இருக்கிறார் என்று அக்கா சொன்னாள். இதை கேட்டு நான், கவலைப்படாதீர்கள், நான் அத்தானை கவனித்துக் கொள்வேன் என்று சொன்னேன். மாலையில் நான் நன்றாக தயாராக இருந்தபோது அத்தான் என்னை ஷாப்பிங் அழைத்து சென்றார். அவர் அக்காவுக்காக ஷாப்பிங் செய்வதை விட எனக்காக அதிகமாக ஷாப்பிங் செய்திருந்தார். இந்த மகிழ்ச்சி எனக்கு இன்னும் சில நாட்களுக்கு தான். அன்று இரவு திடீரென்று மின்சாரம் தடைபட்டது. அப்போது யாரோ என்னை கடுமையாக தள்ளினார்கள். நான் மிகவும் பயந்து விட்டேன். இந்த தள்ளுதலை நான் எதிர்பார்க்கவில்லை. அவர் பின்னால் நகர்ந்ததும் நான் ஓடி அறையை விட்டு வெளியேறினேன். எனக்கு இன்னும் எதுவும் தெரியவில்லை. மிகவும் இருட்டாக இருந்தது. ஆனால் நான் சுவர் வழியாக அக்கா அறையை அடைந்து அங்கே சென்றதும் நான் அக்காவுக்கு குரல் கொடுத்ததும், வாணி, நீ கவலைப்படாதே, இப்போதுதான் சண்முகம் லைட் பார்க்க போயிருக்கிறார். எங்க வீட்டுல அடிக்கடி லைட் போயிடும், சீக்கிரமே சரி பண்ணிடுவார் என்றாள். அக்கா தன் மொபைல் போனில் டார்ச் லைட்டை ஆன் செய்தாள். என்னிடம் மொபைல் கூட இல்லை. நான் அக்கா அருகிலேயே உட்கார்ந்திருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து லைட் வந்தது. அவள், நீ ரொம்பவே பயப்படுற, சின்ன இருட்டுக்கு பயந்துட்ட, என்னை எப்படி கவனிச்சுப்ப என்றாள். அக்காவின் பேச்சை கேட்டு நான், அப்படி இல்லை, என் ரூமுக்குள்ள யாரோ இருந்தாங்க, அதான் பயந்துட்டேன் என்றேன். அதை கேட்டு அவள் சத்தமாக சிரித்தாள். அக்கா அத்தானிடம், இவள் இவ்வளவு பயந்து விடுவாள் என்று எனக்கு தெரியாது. நான் அவர்கள் இருவரிடமும், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் நன்றாக இருக்கிறேன், இப்போது என் அறைக்கு சென்று தூங்குகிறேன் என்றேன். நான் அக்காவை அதிகம் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. ஏனென்றால் மருத்துவர் அக்காவிற்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று அம்மா என்னிடம் சொல்லியிருந்தார். நான் பயந்து கொண்டே என் அறைக்கு திரும்பி வந்து கதவை பூட்டிவிட்டு படுக்கையில் படுத்தேன். எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் ஏதோ ஒரு சாக்கு சொல்லி வீட்டிற்கு திரும்பி செல்லலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அது எதுவாக இருந்தாலும் என் பிரம்மை அல்ல என்பதை நான் புரிந்து கொண்டேன். என் அறையில் யார் இருந்தார்? மேலும் என் மாமனார் இருட்டாக இருந்ததால் அறையை விட்டு வெளியேறவில்லை.
அக்காவுக்கு எப்படி நம்பிக்கை உண்டாக்குவது என்று எனக்கு புரியவில்லை. அத்தான் அக்காவுடன் இருந்தபோது என் அறையில் என்னுடன் யார் இருந்தார்கள்? முதலில் ஜன்னல் மீது விழுந்த நிழல், இப்போது அறையில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு. இவை அனைத்தையும் கண்டு நான் மிகவும் பயந்து விட்டேன். என் மனதில் அக்காளின் மாமனார் பற்றிய எண்ணம் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருந்தது. அத்தான் விளக்கை சரி செய்துவிட்டு அறைக்குள் வந்தபோது என்னை பார்த்து, பார்த்தாயா, இருட்டை கண்டு இவள் பயந்து விடுவாள் என்று நான் உன்னிடம் முன்பே சொன்னேன், நீ இவளுடன் இரு என்றார். நான் நன்றாகவே நம்பிவிட்டேன். என்னுடைய தனிமையை பயன்படுத்தி ஒருவர் ஆதாயம் தேட முயற்சி செய்கிறார் என்று. மறுநாள் மதிய நேரத்தில் அத்தான் ஏதோ வேலை காரணமாக அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பி வந்தார். அந்த நேரத்தில் அக்கா மாத்திரை சாப்பிட்டு விட்டு தன் அறையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். நான் சமையல் அறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தேன். அத்தான் சமையல் அறைக்கே வந்து பின்னால் இருந்து என்னை பிடித்து கொண்டார். அவரிடமிருந்து இப்படிப்பட்ட நடத்தையை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் பதற்றத்துடன் என்னை அவரிடமிருந்து விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்ய ஆரம்பித்தேன். என்னுடைய குரல் தொண்டையிலேயே நின்றுவிட்டது. என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. நான் நகர்ந்து கூட நிற்க முடியவில்லை. ஆனால் அத்தான் என்னை விட்டு விலகவில்லை. நீ இவ்வளவு அழகாக இருக்கிறாய், உன்னை விட்டு என் கண்களை எடுக்கவே முடியவில்லை என்றார். மிகவும் சிரமப்பட்டு நான் அவரிடமிருந்து என்னை விடுவித்துக் கொண்டேன். நான் சமையல் அறையிலிருந்து வெளியே ஓட ஆரம்பித்த போது சண்முகம் சொன்னார், நீ குளிக்கும் போது கூட மிகவும் அழகாக இருந்தாய், என் மொபைலில் உன் வீடியோ உள்ளது என்றார். அத்தானின் இந்த வார்த்தைகள் என் மூச்சை நிறுத்திவிட்டன. அவர் இப்படி ஒரு மனிதராக இருப்பார் என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நான் அழுது கொண்டே அத்தானை பார்த்தேன். அப்போது அவர், நான் உன்னிடம் காதல் மற்றும் அன்பு பற்றி பேச விரும்புகிறேன் என்றார். அத்தான் என்னை நோக்கி வந்தபோது நான் வேகமாக ஓடி என் அறைக்குள் சென்று பூட்டிக் கொண்டேன். பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தேன். இன்று நான் பார்த்த அத்தானின் அந்த ரூபத்தை இதற்கு முன் நான் எப்போதும் பார்த்ததில்லை. நான் அவரை அப்பா போல் நினைத்திருந்தேன். ஆனால் அவர் என் மரியாதையின் எதிரியாக மாறிவிட்டார். எப்படி எப்போது அவரது பார்வை என் மீது விழுந்தது என்று எனக்கு தெரியவில்லை. நான் அதை கவனிக்கவில்லை. சண்முகம் கொஞ்ச நேரத்துக்குத்தான் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்திருந்தார். அதனால் அவர் மீண்டும் சென்று விட்டார். நான் ஒரு வினாடி கூட இங்கு இருக்க மாட்டேன் என்று முடிவு செய்தேன். மாலை நேரத்தில் அக்கா தன் அறையில் இருந்து எழுந்து என் அருகில் வந்தபோது என் கண்கள் அழுது அழுது அப்போது என்னுடைய கண்கள் வீங்கி போய் இருந்ததை பார்த்த அக்கா, என்னவாயிற்று, ஏன் இப்படி அழுது கொண்டிருக்கிறாய் என்று கவலையுடன் கேட்டாள். அவளுடைய உடல்நிலை மோசமாக இருந்ததால் என்னால் என்னுடைய மச்சானை பற்றி இவ்வளவு பெரிய உண்மையை கூற முடியவில்லை. எனவே நான் அழுது கொண்டே, எனக்கு அப்பா அம்மாவை பார்க்க வேண்டும் போல இருக்கிறது, வீட்டிற்கு திரும்பி போக விரும்புகிறேன் என்று கூறினேன். அதை கேட்ட அக்கா என்னை பார்த்து, இவ்வளவு சிறிய விஷயத்துக்காக ஏன் இப்படி அழுது கண்களை வீங்க வைத்து கொண்டாய்? கவலைப்படாதே, நான் மாலையிலேயே சண்முகத்துடன் உன்னை வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கூறினாள். மச்சானுடன் ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு பயணம் செய்வதை நினைத்து எனக்கு பயம் வந்தது.
அப்பொழுது நான் அக்காவிடம், அப்பா என்னை அழைத்து செல்ல வருவார், நான் அப்பாவோடு செல்வேன் என்றேன். அதை கேட்ட அக்கா, சரி நல்லது, நானும் அப்பாவை பார்த்தது போல் இருக்கும் என்றாள். அக்காவின் பதிலை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அக்கா என் அருகில் இருந்து எழுந்து அவளது அறைக்கு சென்றவுடன் அவளது அலறல் சத்தம் கேட்டது. நான் உடனே அக்கா இருந்த அறைக்கு ஓடி சென்றேன். அக்கா கீழே விழுந்து கிடப்பதையும் வயிற்றை பிடித்து கொண்டு சத்தமாக அலறுவதையும் கண்ட நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் அக்காவை தூக்கி படுக்கையில் படுக்க வைத்தேன். நீண்ட நேரம் அவளுடனே அமர்ந்திருந்தேன். அவளது நிலை எனக்கு சரியாக தோன்றவில்லை. நான் அக்காவிடம் டாக்டரிடம் போகலாம் என்றேன். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். என் கையை பிடித்து கொண்டு, வாணி, நீ என்னை தனியாக விட்டு போகாதே. இந்த நிலையில் நான் தனியாக இருக்க முடியாது. நீ இருந்ததால் தான் என்னை வந்து தூக்கி என்னை கவனித்து கொண்டாய். ஆனால் நீ போன பிறகு இப்படி ஏதாவது நடந்தால் நானும் என் குழந்தையும் இப்படியே இறந்து விடுவோம் என்றாள். அக்காவின் பேச்சை கேட்டு நான் மிகவும் கவலைப்பட்டேன். வேறு வழி இல்லாமல் சில நாட்கள் அங்கேயே இருக்க முடிவு செய்தேன். நான் அவளிடம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் உங்களுடனே இருக்கிறேன் என்றேன். என் பேச்சை கேட்ட அக்கா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அந்த நேரம் என் அத்தானும் திரும்பி வந்தார். என் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது என்று அக்கா சொன்னாள். இதை கேட்டதும் சண்முகம் கோபமடைந்து, உன் அக்காவுக்கு காஃபி கொண்டு வா என்று சொல்ல ஆரம்பித்தார். நான் சமையலறைக்கு சென்று காஃபி போட்டு கொண்டிருந்த போது சண்முகம் மீண்டும் சமையல் அறைக்குள் வந்து என்னிடம் தவறாக பேச ஆரம்பித்தான். நான் சண்முகத்தை தள்ளிவிட்டு கோபத்தில் சொன்னேன், உனக்கு வெட்கமாக இல்லையா? உன் மனைவியின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. நீ உன் கொழுந்தியாவுடன் இப்படியெல்லாம் செய்கிறாய். என் வார்த்தைகள் அவனை பாதிக்கவில்லை. அவன் என்னிடம் வர ஆரம்பித்தான். நான் சத்தமாக அலற ஆரம்பித்தேன். என் சத்தம் கேட்டு அக்கா ஓடி வந்தாள். நான் மிகவும் பயந்திருந்ததால் அக்காவின் உடல்நிலையை பற்றி யோசிக்காமல் சண்முகத்தின் உண்மைகளை அவளிடம் சொல்லிவிட்டேன். அக்கா ஒரு முறை என்னை பார்த்தாள், இன்னொரு முறை சண்முகத்தை பார்த்தாள். பிறகு, நீ என்ன மாதிரியான ஆண்? ஒரு இருபது வயது பெண்ணை கூட உன்னால் சமாளிக்க முடியவில்லையா? கடந்த ஒரு வாரமாக அவள் உன்னை தனியாக ஆட வைத்துக் கொண்டிருக்கிறாள். உன்னால் இன்னும் எதுவும் செய்ய முடியவில்லை என்று அத்தானிடம் சொன்னாள். அக்காவின் பேச்சை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று ஆச்சரியத்துடன் அவளிடம் கேட்டேன். அக்காவின் முகத்தில் ஒரு விசித்திரமான மாற்றம் தோன்றியது. அவள் சிரித்தபடியே என் கையை பிடித்து கொண்டு என்னை தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றாள். நான் ஆச்சரியத்துடன் அக்காவை பார்த்தேன். அக்கா என்னை அருகில் உட்கார வைத்து என் தலைமுடியை வருடிக்கொண்டே சொன்னாள், பார்வாணி, நான் சொல்வதை கவனமாக கேள். சண்முகத்தின் உண்மை எனக்கு தெரியும். ஆனால் சண்முகம் உன்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறானோ அதை நீ செய்தே ஆக வேண்டும். நான் கோபத்துடன் எழுந்து நின்று அக்காவிடம் கேட்டேன், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? உங்கள் கணவர் என்னுடன் என்ன செய்ய விரும்புகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர் என்னை விரும்புகிறார். நீங்கள் எப்படி இப்படிப்பட்ட ஒரு நபருடன் வாழ முடியும்? உங்கள் கர்ப்ப காலத்தில் கூட என்றேன். அவள் தன் கணவரான சண்முகத்தை பற்றியும் தங்கள் இருவரின் உடல் நல குறைபாடு பற்றியும் கூறினாள். தான் தாய் ஆக முடியாது என்பதை பற்றி தெரிந்து கொண்டதாகவும் ஆனால் சண்முகம் ஒரு குழந்தையை தத்தெடுக்க விரும்பவில்லை என்றும் கூறினாள். எனவே தன் கணவருக்கு ஒரு வாரிசை கொடுப்பதற்காக சண்முகம் கூட இருக்குமாறு தன் தங்கையிடம் கேட்கிறாள். அக்கா சொன்னாள், நீ சண்முகம் அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பதை எல்லாம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவரால் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்றாள். அக்காவின் பேச்சை கேட்ட நான், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள், அத்தான் தந்தையாக போகிறார் என்றேன். அக்கா, இல்லை, என்னால் தாயாக முடியாது. இந்த விஷயம் தெரிந்த பிறகுதான் நான் உன்னை இங்கே வரவழைத்தேன். நீ இங்கே வந்து எனக்கும் சண்முகத்துக்கும் ஒரு குழந்தையை பெற்று கொடுக்க வேண்டும். சண்முகம் வேறு யாருடைய குழந்தையையும் தத்தெடுக்க விரும்பவில்லை. அவருக்கு சொந்த குழந்தை வேண்டும். அதற்காக என்னிடம் இதைவிட சுலபமான வழி வேறு எதுவும் இல்லை. இன்னொரு பெண்ணை என் கணவரின் துணைவியாக கொண்டு வர நான் விரும்பவில்லை. அதனால்தான் இந்த வேலைக்காக உன்னை பலியிட முடிவு செய்தேன். எப்படியும் நீ என் சொந்த சகோதரி இல்லையே. நான் சண்முகத்தை மிகவும் காதலிக்கிறேன். எந்த விலை கொடுத்தும் அவரை பிரிய நான் விரும்பவில்லை. அதனால்தான் நீ கர்ப்பமாகி எனக்கும் சண்முகத்துக்கும் இடையில் இருக்கும் இந்த குழந்தை இல்லாத குறையை போக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவ்வளவு நாளாக நான் என் அத்தானை என் எதிரியாக நினைத்தேன். ஆனால் என் அக்காவும் இந்த மோசமான விளையாட்டில் சமமாக பங்குதாரராக இருந்தார். தன் வீட்டை காப்பாற்றிக் கொள்ள என் அக்கா என் வாழ்க்கையை பணயம் வைத்தார். நான் என் சகோதரியின் முன் கைகளை கூப்பி என்னை வீட்டிற்கு திருப்பி அனுப்ப சொன்னேன். ஆனால் என் சகோதரி என் பேச்சை கேட்கவில்லை. இரவின் இருட்டில் என்னை அவளுடைய கணவரின் அறைக்கு அனுப்பினாள். நான் தப்பிக்க வழி இல்லை, ஏனென்றால் என் சகோதரி என் பேச்சை கேட்கவில்லை. நான் தப்பிக்க வழி இல்லை, ஏனென்றால் என் சகோதரி என் பேச்சை கேட்கவில்லை என்றால் சண்முகத்தை நான் காதலிக்கிறேன் என்று என் மீது வீண் பழியை போடுவாள். என் வாழ்நாள் முழுவதும் என் பெற்றோரிடம் என் குணத்தை விளக்க முடியாது என்று மிரட்டினாள். என் சகோதரி என்னிடம் இப்படி நடந்து கொள்வாள் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. எனக்கு தெரியும் என் அக்கா என் உண்மையான சகோதரி இல்லை என்பது. ஆனால் நான் எப்போதும் அவளை என் உண்மையான சகோதரியாகவே கருதினேன். இந்த வித்தியாசம் எங்களுக்குள் வரும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. என் அக்கா என்னை ஒரு அறைக்குள் தள்ள முயன்றாள். அதனால் நான் என்னை விடுவிக்க கத்த ஆரம்பித்தேன். என் அக்காவின் மாமனார் அறையிலிருந்து வெளியே வந்தார். அவர் உடனடியாக தலையிட்டு என் அக்காவிடம் இருந்து என்னை விடுவித்து என் அக்காவையும் அவரது மகனையும் மிரட்டி அவர்கள் இருவரும் என்னை கடினமாக நடத்த முயன்றால் அவர் காவல்துறையை அழைப்பார் என்று மிரட்டினார். கோபத்தில் என் அத்தான் தனது தந்தையிடம் கடினமாக நடந்து கொள்ள தொடங்கினார். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் என்னை தனியாக விட்டுவிட்டு அவன் அப்பா பின்வாங்கவில்லை. எனக்காக அவர் தன் மகனிடம் சண்டையிட்டு என்னை தன் அறைக்கு அழைத்து வந்து, மகளே, முதல் நாளிலிருந்தே இந்த இருவரின் நோக்கமும் தவறு என்பதை நான் உணர்ந்திருந்தேன். உன் சகோதரிக்கு எதிராக நான் ஏதாவது சொல்லி இருந்தால் நீ என்னை ஒருபோதும் நம்பியிருக்க மாட்டாய். இப்போது இவர்கள் இருவரும் மனிதர்கள் அல்ல.
மிருகங்களாகிவிட்டார்கள் என்பது உனக்கு தெரியும். ஒருவேளை என் மகனை நான் சரியாக வளர்க்கவில்லை. அதனால்தான் இன்று நான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. சண்முகத்தின் அப்பா அவர் தொலைபேசியிலிருந்து என் வீட்டிற்கு அழைத்து என் அப்பாவுக்கு முழு உண்மையையும் சொல்லிவிட்டேன் என்றார். மறுநாள் காலை என் அப்பா என்னை அழைத்துச் செல்ல வந்தார். என் வேண்டுகோளின் பேரில் அவர் என் சகோதரியுடனான எல்லா உறவையும் என்றென்றும் துண்டித்து விட்டார். தன் வளர்ப்பில் ஏதேனும் குறைபாடு இருந்திருக்கலாம் என்று அப்பா மிகவும் வருத்தப்பட்டார். அதே நேரத்தில் அவர் தனது வளர்ப்பு மகளுக்கும் தனது சொந்த மகளுக்கும் இடையில் எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதனால்தான் மகள் அவரது அன்பை இப்படி பாராட்டி இருக்கிறாள். சண்முகம் போன்ற ஒரு பைத்தியக்காரனின் தந்தை என் குரலை கேட்டு என்னை காப்பாற்ற வந்தது என் நன்மைக்கு உதவியது என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். இந்த சம்பவத்திற்கு பிறகு பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. என் சகோதரியுடன் எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. ஆனால் ஒன்று, எனக்கு நல்லது செய்த அவள் மாமனார் அவர்கள் என் குரலை கேட்டு என்னை காப்பாற்ற வந்தார்கள். பல வருடங்கள் கடந்துவிட்டன. என் சகோதரியுடன் எனக்கு இனி எந்த உறவும் இல்லை. என் அம்மா என்னை என் சகோதரியின் வீட்டில் வசிக்க அனுப்பி ஒரு பெரிய தவறு செய்துவிட்டார்கள் என்பது இப்போது எனக்கு புரிந்தது. நான் ஒரு அந்நியரை நம்பி ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். என் சகோதரி எனக்கு என்ன செய்தாலும் அது சகிக்க முடியாதது. ஆனால் இன்றைய உலகில் இதுதான் நடக்கிறது. அதனால் தான் எல்லோரும் தங்கள் மரியாதையை பாதுகாக்க வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. ஏனென்றால் சில உறவுகள் தங்கள் சொந்த நலனுக்காக எதையும் செய்ய முடியும். அவர்கள் யாரையும் பற்றி கவலைப்படுவதில்லை. தங்கள் சொந்த நோக்கத்தை நிறைவேற்ற விரும்புகிறார்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.